ஆனால் நம்ம சந்திராவில் பாருங்கள், இன்றைய அப்டேட் சூப்பராக இருக்கா? பட்டாசாக இருக்குது பாருங்கள். Checked sarees, royal type Mysore silk saree வருவது இல்லைங்க, அதே மாதிரி பட்டு செம்பருத்திலேயே பார்டர் கான்ட்ராஸ்ட் செம்மையாக வந்திருக்குங்க. டவர் பார்டர் வித் டவர் பார்டரோட அழகாக லேட்டஸ்ட்டு செலெக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒவ்வொரு சரியாக காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ என்னமா அற்புதமாக வேலைப்பாடோட. ரேட் ரொம்ப சீப்பு தாங்க, 430 ஒன்லி. பாருங்கள் என்ன மாதிரி இருக்குது சாரீஸ், சூப்பராக இருக்கா? வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். பரவாயில்ல, நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. ஒரு மாதத்தில் ஆரம்பித்து ஒரு மாதத்துலேயே நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு, நிறைய கஸ்டமர்ஸு வந்திருக்காங்க நம்மக்கிட்ட. பரவாயில்ல, அதனால தான் மேலும் மேலும் புத்தம் புது டிசைன்ஸாக டெய்லி அப்டேட். ஒரு நாள் போட்ட சாரீ இன்னொரு நாள் காட்டுறதே கிடையாது, அவ்வளோ சாரீஸ் பாருங்கள் சூப்பராக வந்திருக்கா? உங்களுக்கு தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு சாரீ. இதுதான் முந்தானி, பட்டாசாக இருக்கா? வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நம்ம இன்றைக்கி ஷார்ட்ஸ்லேயும் ஒரு புது விதமான அப்டேட் போட்டிருந்தேன், அதை பார்த்தீங்களா எல்லோரும்? இது பாருங்கள், சாரீ சூப்பராக வந்திருக்கு இந்த டைம். இது வந்து ஒர்க் ப்ளவுஸோடு சேர்ந்து வருதுங்க. Work blouse plus saree rate 430 only தான். இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் இல்லை ஷார்ட்ஸில் பாருங்கள், இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இதோட கலர்ஸ் எல்லாமே காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. ஷார்ட்ஸ்லேயும் டீட்டெயில்டாக இருக்கும், இங்கேயும் பார்த்துக்கலாம். இதுலேயும் ஒரு 10-12 கலர் வரும். இதில் ஒரு 6 7 கலர் 8 கலர் வருது. இப்போதைக்கு ஒரு 8 கலர்ஸ் இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் நிறையா ரெடி ஆகிட்டே இருக்குங்க. சாரீன்னா சாரீ அந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லாயிருக்கா? அழகாக இருக்கும் பாருங்கள் சாரீ. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாய், நாளைக்கு சந்திப்போம்.